ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், sotrukkatralai aloevera இதோட பெனிஃபிட்ஸ் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. இதை வந்து ஃப்ரெஷ்ஷான கத்தாழை பறிச்சுட்டு வந்திருக்கேன். கிராமத்து சைடு நிறைய தென்படும். டவுன்லேயும் இதை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பழங்காலத்திலிருந்தே இந்த சோற்று கற்றாழையை மெடிசனுக்காக பயன்படுத்துகிறாங்க, மருத்துவத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. நம்ம வெளியில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா ஸ்கின்னெல்லாம் டேர்ன் ஆகும். சூரிய ஒளியிலிருந்து வர்ற அந்த புற ஊதா கதிர்கள், அந்த ரேஸ் வந்து நம்ம ஸ்கின் மேலே பட்டுக்கிட்டே இருந்து அப்படின்னா சம்மர்லலாம் போனீங்கன்னா நல்லாவே தெரியும், ஸ்கின் அப்படியே டேர்ன் ஆகும். அப்புறம் பலருக்கு வந்து தோல் வியாதிகள் எல்லாம் வரும். இந்த katralai ஜெல்லியோ இல்லை அந்த எண்ணெயோ வந்து அந்த ஸ்கின் மேலே அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்கின் அலர்ஜி எதுவும் வராமல் தடுக்கலாங்க. பாருங்கள், இதை கட் பண்ணி காமிக்கிறேன். இதிலிருந்து ஒரு வகை லிக்விடு வந்து ஒழுகும். அது நல்லா ப்ளசன்ட் ஸ்மெல்லாக இருக்கும். ஆனால் வந்து அதை எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. அதை யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு நிறையா சைடு எஃபெக்ட்ஸ் வந்து வரும். இந்த ரெண்டு சைடு இருக்கிற முள்ளை வந்து ஃபஸ்ட்டு பீல் பண்ணிடலாம், இல்லைன்னா கையில் குத்திடும். பாருங்கள், அந்த ஜெல்லை காமிக்கிறேன். பாருங்கள், அது அப்படியே ஒழுகும். அதை எதுக்கும் யூஸ் பண்ணிடாதீங்க, நல்லா வாஷ் பண்ணிட்டு தான் யூஸ் பண்ணணும். katralai எண்ணெய் இல்லைன்னா katralai தண்டிலிருந்து கிடைக்கிற அந்த ஜவ்வு போன்ற படலத்தை வந்து நம்ம புண்ணு மேலே தடவணும் அப்படின்னா புண்ணு சீக்கிரமாக ஆறிடும். ஏன்னா நம்ம அந்த புண்ணு இருக்கிற இடத்துல தடவும் போது நம்மளுக்கு அந்த இடத்துல ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரிக்கிறதுனால புண்ணு சீக்கிரமாக ஆறிடும், தழும்பு ஏற்படாமல் நம்மளுக்கு பாதுகாக்குங்க. அதுக்கப்புறம் பெண்கள் வந்து நம்ம நிறையா பேர் வந்து இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஸ்கின்னுக்கு நிறையா ஃபேஸ் க்ரீம், அந்த ஃபேஸ் வாஷு அது இதுன்ட்டு ஆடை பார்த்துட்டு வாங்கி வாங்கி போட்டுக்கிறோம். அதெல்லாம் அப்போதைக்கு க்ளோவாக இருக்கும். ஆனால் ஃப்யூச்சரில் வந்து அது நம்மளுக்கு முகத்தில் பரு, முகம் வந்து அப்படியே ஸ்கின் டேர்ன் ஆகிறது, அந்த மாதிரி நிறைய நடக்கும். பாருங்கள், இது இயற்கையான கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுத்த வரப்பிரசாதம். இதை நம்ம ஃபேஸில் டெய்லியும் காலையிலேயும் சாயந்தரம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 to half an hour 30 minutes வந்து ஊற வச்சுட்டு அப்படியே நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா ஃபேஸ் அவ்வளோ பள பள பளன்னு இருக்கும். ஸ்கின்ல பிம்பிள் எதுவும் வராது. இந்த ஐப்ரோஸ் மேலெல்லாம் நல்லா நீங்கள் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஐப்ரோ நல்லா அடர்த்தியாக வளரும். ஐப்ரோ ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்து தின்னாக இருக்கும். நீங்கள் அதை மேலே அப்ளை பண்ணிங்கன்னா திக்காக வந்து நம்மளுக்கு வளரும். தினம் காலையிலேயும் சாயந்தரம் அப்படி katralai ஜெல்லை போட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஃபேஸ் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது நமக்கு நல்லாவே தெரியும், நல்லா க்ளோ ஆகுங்க. அதுக்கப்புறம் katralai வந்து ரெண்டு சைடு தோலை நீக்கிட்டு அதில் உள்ளே இருக்கிற ஃப்ளஷ்ஷை எடுத்து இப்போ நம்ம சாப்பிடலாம். அது ஐஸ் ஆப்பிள் மாதிரி நுங்கு மாதிரி நல்லாயிருக்கும். ஒரு ஒருத்தவங்களுக்கு இந்த ஸ்மெல்லு பிடிக்காது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சீவிட்டு இதை 7 தண்ணியில் கழுவணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் டேப் வாட்டரை நல்லா ஃபாஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நல்லா தேய்ச்சி தேய்ச்சி ரெண்டு சைடு கழுவுங்க. அந்த ஒயிட் கலரில் மட்டும்தான் இருக்கணும். அந்த க்ரீனிஷாக அந்த ஆயில் இருக்கிறதெல்லாம் நம்ம நல்லா கையில் உருவி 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 கழுவுனோம் அப்படின்னா போயிருங்க. இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பிட்டோம்னா நம்ம பல் ஈறுகளெல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். சொத்த பல் வர்றதுக்கு கிருமிகளெல்லாம் வாயில் இருக்குல்லங்க, அந்த கிருமிகளை அழிக்கிறதுக்கும் இதுக்கு சக்தி உண்டு. அதனால் நீங்கள் நல்லா மென்று சாப்பிட்லாம். சின்ன வயசுலலாம் அப்பா கொடுப்பாரு எங்களுக்கு, அப்போ இதோட அருமையெல்லாம் தெரியாது. அப்படி அப்படியே முழுங்கிடுவோம். அதை மென்று சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் அப்படி அப்படியே தண்ணி விட்டு முழுங்கிடுவோம் மாத்திரை மாதிரி. இப்போ தான் அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் தெரிஞ்சதுலேருந்து நல்லா மென்று சாப்பிட பழகிட்டோம். இந்த பல் சொத்தை ஏற்படும் கிருமிகளையும் அழிக்கிற சக்தி இதுக்கு உண்டு. அதனால் டெய்லியும் ஒரு வேளை சாப்பிடுங்க, இல்லை வாரத்துக்கு ஒரு 2 வாட்டியாவது சாப்பிடுங்க. உங்களுக்கு பல் சொத்தை ஏற்படாமல் தடுக்கும். பல் ஈறுகளெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் ஆகுங்க. உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. அப்புறம் மோஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, மலச்சிக்கல் இருக்கிறவங்க வந்து உடலில் வந்து பல நோய்கள்லாம் ஏற்படும். அந்த மாதிரி போகாமல் இருந்தோம் அப்படின்னா இந்த வந்து katralai சாப்பிட்டோம் அப்படின்னா மலச்சிக்கலுக்கு சிறந்த நிவாரணியாக வந்து பயன்படுதுங்க.
சைனஸ் தொந்தரவு இருக்கிறவங்க இதை எடுத்துக்க வேண்டாம், ரொம்ப குளிர்ச்சி உடம்புக்கு.
அப்புறம் இப்போ katralai ஜூஸ் போடுவோம். டெய்லி ஒரு வேளை katralai ஜூஸ் குடித்து வந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை தீரும். வயிற்று குடலில் வந்து அஜீரண கோளாறு அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து நீங்கும். தேவையில்லாத கழிவுகள் எல்லாம் வந்து நம்மளுக்கு வெளியேறிடும். பாருங்கள், katralai குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டாச்சு. லெமன் ஜூஸ் ஆஃப் லெமன் விட்டாச்சு. தேன் விட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரியும் குடிக்கலாம், இல்லை மோர் விட்டு அரைச்சி உப்பு போட்டு குடிக்கலாம். லெமன் ஜூஸ் மாதிரியும் போட்டு குடிக்கலாம். பல விதத்தில் katralai ஜூஸ் வந்து போட்டு குடிக்கலாங்க. இப்போல்லாம் வந்து இதோட அருமை தெரிஞ்சவங்க வந்து ரோட் சைடு வந்து பைபாஸ்லலாம் வந்து katralai ஜூஸுன்னு சொல்லி விற்கிறாங்க. நிறைய பேர் இதை குடிக்கிறாங்க. நம்ம உடம்புல இருக்கிற நச்சுக்களெல்லாம் வந்து அது வெளியேற்றி நம்ம உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்குதுங்க. குழந்தைங்க, பெரியவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து உடலில் நார்மலாகவே நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இதில் இருக்கிற நைட்ரிக், சைட்டோகைனின் அந்த மாதிரி வேதிப்பொருள்கள் வந்து உற்பத்தியை இது அதிகரிக்குது. ஃபேஸுக்கு போட்டாச்சு. நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து அது எப்படி இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், இப்போவே க்ளோ ஆகிறது தெரியுது. நீங்கள் இதை கண்டினியூஸாக அப்ளை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கே தெரியும் ஃபேஸ் எவ்வளோ க்ளோ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. நாளுக்கு நாள் வந்து நம்மோட ஸ்கின்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இதை சரியான விகிதத்தில் பயன்படுத்தணுங்க. அளவுக்கு அதிகமாக போச்சுன்னா எதுவுமே அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சு சொல்கிற மாதிரி இதுவும் கொடியது தான். அதனால் அளவு தெரிஞ்சு எவ்வளோ சாப்பிட்ணுன்னு சொல்லி சாப்பிடுங்க. பாருங்கள், இந்த katralaiயை இப்போ ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஹேர் ஃபால் ஆகாது, உங்களுக்கு நல்லா அடர்த்தியாக ஹேர் வரும். அப்புறம் பொடுகு தொல்லை வந்து இருக்காது.
நரைமுடி வந்து சீக்கிரமாக வராது. நாங்கள் சின்ன வயசுலலாம் வந்து 12th படிக்கிற வரைக்குமே வந்து அப்பா சாட்டர்டே எவ்ரி சாட்டர்டே ஆனால் இதை பறிச்சுட்டு வந்து அப்பாவே அப்ளை பண்ணி விடுவார். நல்லா ஸ்கேல்பில் படுற மாதிரி போடணும், ஹேரில் மட்டும் அப்ளை பண்ணாதீங்க. நல்லா லேயர் லேயர் எடுத்து ஸ்கேல்பில் அப்ளை பண்ணுங்கள். எங்கள் அம்மாவுக்கு இந்த ஸ்மெல் பிடிக்காது, அவங்க பக்கத்துலேயே வரமாட்டாங்க. எங்கள் டேடி இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்தி பொம்பளை பிள்ளைங்களுக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு எங்கள் தங்கச்சிக்கு வார வாரம் வந்து அவரே தேய்ச்சி விடுவார். உள்ளே இருக்கிற அந்த நுங்கு மாதிரி இருக்கிறதையும் சாப்பிட்றதுக்கு கொடுப்பாரு. நாங்கள் சாப்பிட்ருக்கோம். அதனால தான் பாருங்கள் எங்கள் ஃபேஸில் எந்த ஒரு பிம்பிளோ இல்லை இந்த கரும்புள்ளி கருவளையமோ அது எதுவுமே இல்லை பாருங்கள். முடியும் நல்லா அடர்த்தியாக இருந்துச்சு. இப்போ 2 பேபி ஆனதுனால நம்மளுக்கு நிறையா வந்து எனர்ஜி லாஸ் ஆகிறதுனால ஹேர் ஃபால் ஆச்சு. இப்போ அகெயின் வந்து க்ரோ ஆகிட்டுருக்கு, நிறையா பேபி ஹேர்ஸில் வந்துட்டுருக்கு. நல்லா தேய்ச்சி விட்டுட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா சுடு தண்ணியில் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு போய் சுட சுட ரச சாதம் சாப்பிட்டு தூங்கினோன்னா நல்லா தூக்கம் வருங்க. என்றைக்கு காலேஜெல்லாம் போனோமோ அப்படியே நம்ம பழக்க வழக்கங்களெல்லாம் மாறிடுச்சு. ஹேர் வாஷ் பண்ணுறதே அர்ஜென்ட்டாக இருக்கும். ஒரு 5 மினிட்ஸில் டக்குன்னு ஷாம்பு போட்டு பண்ணிவிட்டு போயிட்டே இருப்போம். அப்போல்லாம் இதை தேய்ச்சிட்டு அரப்பு போட்டு அம்மா தேய்ச்சி தலைக்கு குளிச்சு விடுவாங்க. அதெல்லாம் ஒரு காலம். அந்த மாதிரி இருந்தனால தான் முடியெல்லாம் நல்லா வளர்ந்துச்சு. இப்போ சர்க்கரை நோய் இருக்கிறவங்களும் வந்து இந்த katralai தண்டை சாப்பிட்றதுனால அவங்களோட ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையின் அளவு வந்து கணிசமாக அது குறைச்சிருங்க. அதனால் அவங்களும் நல்லா சாப்பிட்லாம். அப்புறம் புற்றுநோய் செல்கள் வந்து இதை வந்து அழிக்கிற சக்தி இதுக்கு இருக்குது. அழித்து ஆரோக்கியமான செல்களில் நம்ம உடம்புல வளர்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்களும் வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணி ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு குட் ரிசல்ட் தெரியும். 1 மணி நேரம் ஊற விட்டுட்டு நல்லா வார்ம் வாட்டரில் குளிங்க. ரொம்ப சுடு தண்ணியில் என்றைக்குமே தலைக்கு குளிக்கக்கூடாது. பச்சை தண்ணியில் குளித்து இன்னுமே ரொம்ப நல்லது. நைட் அப்ளை பண்ணது இது வந்து காலையில் அப்ளை பண்ணுறேன். இப்போ ஹேர் வாஷோடு சேர்ந்து ஃபேஸ் வாஷும் பண்ணி காமிக்கிறேன். எப்படி ஸ்கின் க்ளோவாக இருக்குன்னு பாருங்கள். ஃபேஸுக்கு வந்து பச்சை பயிறு மாவு அந்த மாதிரி போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து மைல்டு சோப்பாக போட்டு வாஷ் பண்ணுங்கள். கழுத்தை சுற்றியும் இதே மாதிரி நல்லா அந்த ஜெல்லி அப்ளை பண்ணி விடுங்க. கழுத்தை சுற்றி ஒரு ஒருத்தவங்களுக்கு கருகருன்னு இருக்கும், அதுவும் வராது. பாருங்கள், கழுத்தை சுற்றி எவ்வளோ நீட்டாக இருக்குது, ஃபேஸ் ஃபுல்லாக எவ்வளோ க்ளோவாக இருக்குன்ட்டு பாருங்கள். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியுதில்ல? அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. ஒரு மந்த் அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கே வந்து ஃபேஸ் எவ்வளோ க்ளோ ஆயிருக்குன்னு தெரியும். இது மார்னிங் ஹேர் வாஷோட ஃபேஸ் வாஷ் பண்ணது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.